எதுக்காக இந்த இது வச்சிருக்கோம்னா, வணிகர்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பே இல்லை. அதனால பாதுகாப்பு வேணுன்றதுக்காக தான் அந்த வணிகர் எங்க பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே இருக்கு. அதனால வணிகர்களுக்கு பாதுகாப்பு வேணும். அதுக்காக தான் இந்த விழா. அதுக்காகவே இந்த விழாவுக்கு வந்து இந்த விழா வந்து சிறப்பாக இவ்வளவு சிறப்பாக நடக்கிறதுக்கு மெயின் காரணம் வந்து சுதர்சன் தான். அவரோட நினைச்சு கூட பார்க்க முடியல, நாங்களாம் இது மாதிரிலாம் பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு எத்தனை ஒரு 15 நாளா தூங்காம இங்கேயே இருந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கடுத்தது அதே மாதிரி தமிழ்நாட்டில் அருண்குமார் அவரும் அதே மாதிரி தான் தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தி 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 பண்ணிட்டு இருந்தாரு. அதனால அவங்களுக்கும் அவங்கள மாதிரி அவங்க கிட்ட கத்துக்குங்க, எப்படி பண்ணணும்னு கத்துக்குங்க. கத்துக்கிட்டு அது மாதிரி எல்லாருமே போராளியா மாறணும். அதனால போராளியா மாறணும். அதே மாதிரி இங்க சாப்பாடுலாம் அரேஞ்ச் பண்ணிட்டு நல்லா பண்ணிருப்போம், எல்லாமே நல்லா இருக்கும். நான் வந்து மீன் போடலாம் அப்படின்னு பார்த்தா மீன் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கடல்ல போய் மீன் போட முடியல. அதனால எல்லாமே நல்லா பண்ணிடலாம், சூப்பரா பண்ணிடலாம். சாப்பாடு எல்லாரும் திருப்தியா எவ்வளவு வேணாலும் சாப்பிடணும். சாப்பாடு கம்மியா சாப்பிடுங்க, மட்டன் நிறைய சாப்பிடுங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு லெக் பீஸ் இருக்கு சிக்கன்ல. அதெல்லாம் லெக் பீஸ் தவிர வேற பீஸ் கேட்காதீங்க, லெக் பீஸ் தான் எல்லாருக்கும். அதே மாதிரி பீடா இருக்கு, ஸ்வீட் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஐஸ்கிரீம் வந்து அந்த வெண்ணிலா இது மாதிரி சின்ன பசங்க சாப்பிட்றதா இல்லைன்னா அவகோடா இருக்கிற ஹை கிளாஸ் ஐஸ்கிரீம் தான். அதனால எல்லாம் திருப்தியா எல்லாத்தையும் பொறுமையா சாப்பிட்டு எல்லாருக்குமே இருக்கு. எவ்வளவு நாளும் சாப்பிடலாம், பொறுமையா சாப்பிட்டு நல்லபடியா சந்தோஷமா எல்லாம் திரும்பி கிளம்பி போனோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அன்னதான பிரபு என்றே சொல்லலாம். இதுவரை நடந்திருக்கக்கூடிய மாநாடுகளானாலும் சரி, இனி நடக்கக்கூடிய மாநாடானாலும் சரி, இன்று பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டின் அறுசுவை உணவு அத்தனையுமே ஒரு மிகப்பெரிய ஸ்பான்சர் அப்படின்னு சொல்லலாம். மாநில பொதுச் செயலாளர் KC ராஜாயா அவர்கள். அன்னதானம் அப்படின்றது 27 தலைமுறையை காக்கக்கூடிய ஒரு புண்ணியமான விஷயம். அப்படிப்பட்ட புண்ணியத்தை செய்து எல்லாருக்குமே மகிழ்ச்சியா இருக்கணும், என்னென்ன வேணும் அப்படின்றது கூட சொல்லி இந்த விழாவை இன்னுமே உற்சாகப்படுத்திட்டு போன நம்மளுடைய மாநில பொதுச் செயலாளர் KC ராஜா அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றி. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் இவ்வளவு பெரிய ஒரு சேவைக்காகவே நன்றி. அடுத்து மாநில பொருளாளர் மதிப்புக்குரிய சி பொன்னுசாமி அவர்களை வரவேற்பு அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து மாவட்டம், மண்டலம், மண்டலம் மாவட்டம், அனைத்து ஊரிலிருந்து வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக. இந்த 41வது மாநாட்டுக்கு எனது சார்பாகவும் அண்ணாச்சி தலைவர் முத்துக்குமார் அண்ணாச்சி சாரும் உங்களை மன மகிழ்ச்சியோடு வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த நிகழ்ச்சி வந்து நம்மளோட வந்து குடும்ப நிகழ்ச்சி. அந்த வியாபாரிகள் எல்லாம் ஒரு குடும்பமா நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இந்த மாநாட்டுல தான் தெரியும். ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒரு வியாபாரிகளும் ஒரு ஒரு சங்கத்துல இருக்கிறவங்க இந்த மாநாட்டுல கலக்கிறது. நம்ம நடத்துல ஒரு குடும்ப நிகழ்ச்சி நடக்குது, ஒரு விழா நடக்குது, ஒரு திருவிழா நடக்குது. அதுக்காக எல்லாரையும் இங்க வந்து வரவேற்று வருவதற்கு எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து வந்ததுக்கு நன்றி, இது மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த விழாவுல வந்து நீங்க எல்லாருமே சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு ஏதாவது பேச விருப்பம்னா வந்து அண்ணாச்சி தலைவர்கிட்ட சொல்லி உங்க விருப்பத்தை கூட இது வாயிலாக நீங்க தெரிவிக்கலாம், உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும்போது. அதே மாதிரி நம்ம சங்கத்துக்கு தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் 41வது மாநாட்டுக்கு கலந்து கொண்டு பொறுமையாக இருந்து நிகழ்ச்சியை நல்லபடியா நடத்தி தருமாறு இது வகையை கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அற்புதமான வரவேற்புரை நல்கிய மாநில பொருளாளர் மதிப்புக்குரிய திரு பொன்னுசாமி ஐயா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அடுத்து காஞ்சிபுரம் மாநில இளைஞர் அணி தலைவர் காஞ்சி ப ஜெயபாலன் அவர்களை அன்போடு வரவேற்புரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை அனைத்து நிர்வாகிகளும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மாநாடை சிறப்பாக ஏற்பாடு பண்ண அனைத்து கோவை மண்டல நிர்வாகிகளுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற சங்கம் எல்லாம் வந்து 41வது மாநாடு கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கு உண்மையான சொந்தக்காரர் யார் என்றால் நம்ம அண்ணாச்சி முத்துக்குமார் அவர்கள் மட்டும்தான். மத்த மாநாடு நடத்தக்கூடிய தலைவர்கள் எல்லாமே இவருக்கு பின்னால் 10 வருடம் 5 வருடம் பின்னால தான் வந்தவங்க. இதுக்கு முழுக்க முழுக்க சொந்தக்காரர் யார் என்றால் நம்ம அண்ணாச்சி முத்துக்குமார். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாடு வந்து நாங்க ஆரம்பிக்கிறப்போ எப்படி நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி நாங்க யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா எல்லா மாநாட்டை விட இந்த மாநாடு சிறப்பா இருக்கும் என்பதை இந்த கோவை மாவட்ட நிர்வாகி எங்களுக்கு கண்ணு முன்னாடி இதை காட்டியிருக்காங்க. அவங்களுக்கு நான் வந்து முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறகு இந்த இன்னைக்கு சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேசி அண்ணா வந்து பலமான மட்டன் இருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது வந்து அவர் ஒரு ஒரு வாட்டி மாநாடுக்கு வந்து பார்த்தா நான் சிறப்பா பண்றேன் அப்படின்னாரு. இந்த வாட்டி ஸ்பெஷலாவே பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. ரெண்டாவது எல்லாருக்குமே சிக்கன் 65னா லெக் பீஸ் நான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே லெக் பீஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லா நிர்வாகிகளும் நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி இருந்து சந்தோஷமா இங்க இருந்து கழிச்சிட்டு போகணும். நன்றி, வணக்கம்.